இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நாம் எவ்வித தன்மையுடையவர்களாக, எவ்வித குணாதிசயம் உடையவர்களாக காணப்படுவோம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தியானித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வார்த்தையிலே நேற்றைய தினத்திலே உபதேசத்தில் நிலைத்திருப்போம். என்ன உபதேசம்? அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே நிலைத்திருப்போம் என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் ஒருவேளை அந்யோன்யத்திலும் என்ற ஒரு வார்த்தையை நாம் 42ஆம் வசனத்திலே வாசிக்க முடியும். அந்யோன்யம் என்ற வார்த்தை ஆங்கிலத்திலே ஃபெல்லோஷிப், ஐக்கியம் நிறைந்தவர்களாக காணப்படுவோம் என்பதை நாம் இந்த பகுதியிலே தியானிக்கப் போகிறோம். அந்யோன்யம் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை நமக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஐக்கியத்திலே, உறவிலே நாம் மிகவும் ஸ்ட்ராங்காக இருப்போம் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை தேவனோடு கூட ஐக்கியப்படுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள், தேவனோடு கூட ஒரு நல்ல உறவை வைத்திருக்கிறேன் என்று எண்ணுகிறவர்கள், காண்கிற சகோதரனோடும் சகோதரியோடும் ஐக்கியம் உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எல்லாரையும் நேசிக்கின்ற அன்பு அல்லது அன்பின் ஐக்கியமாக பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஆதி திருச்சபையார் காணப்பட்டார்கள். 2 பேதுரு 1:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்கினார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு காண்கிற கர்த்தருடைய சபையிலே அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே தேவ பக்தி இருக்கிறது, ஆனால் சகோதர சிநேகத்தை இழந்து காணப்படுகிறார்கள். சகோதர சிநேகத்தை இழந்து விட்டபடியினாலே அன்பை வழங்க முடியாதபடிக்கு ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்து வாழுகின்ற ஒரு அனுபவத்தை கர்த்தருடைய சபையிலே நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் நாம் இன்னும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதபடியினாலே மாம்சீகத்தில் ஒருவருக்கொருவர் போராடுகின்ற தன்மையை பார்க்கிறோம். அன்பை கூட்டி வழங்குவதற்கு பதிலாக பகையை வளர்த்து கொள்ளுகிற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, யாக்கோபு 2:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை ஆதி திருச்சபையார் நிறைவேற்றினார்கள். அவர்கள் தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசித்து ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றினார்கள். கொலோசியர் 3:14 நாம் வாசிக்கிறோம், பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொண்டார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆதி திருச்சபையில யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்களோ அவர்கள் ஐக்கியம் உடையவர்களாக, இணக்கம் உடையவர்களாக, அன்பை கூட்டி வழங்குகிறவர்களாக இருந்தார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை கர்த்தருடைய சபையிலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாம் இவ்விதமான தன்மைகளை பெற்றிருக்க வேண்டும் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் அநேகர் அப்படி இல்லை, நம்மில் அநேகர் அப்படி இல்லை. ஏனென்றால் நான் இந்த பரிசுத்த ஆவியானவரை இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை. நான் மாம்சீகத்தில் நடக்கிறபடியினாலே என்னுடைய சுய விருப்பத்தை, என்னுடைய சுய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே நாம் தீவிரமுடையவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த ஆதி திருச்சபையிலே ஃபெல்லோஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இயேசு கிறிஸ்துவுக்கும் திருச்சபையாருக்கும் உள்ள உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக காணப்பட்டது. அதே நேரத்தில் அந்த உறவானது காண்கிற சகோதரனிடத்திலும் சகோதரியிடத்திலும் அது கூட்டி வழங்குகிற ஒரு அன்பாக காணப்பட்டது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இவ்விதமான தன்மை நமக்கு இல்லை என்றால், you have to receive the Spirit of God. நீ பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது மாத்திரமே இந்த குணாதிசயத்துக்குள்ளே சற்குணத்தின் கட்டாகிய பரிபூரணமான அன்பிற்குள்ளே நீங்கள் கடந்து வர முடியும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் குறைவுள்ளவர்கள். கர்த்தரிடத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்ளுவோம், கர்த்தரிடத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவரே, ஆதி திருச்சபையைப் போல, முதலாவது திருச்சபையைப் போல வாழக்கூடிய அந்த சத்துவத்தை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான ஒரு நபராய் வாழ்வீர்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.